மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டேரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து நிறைய டைம் கிடைக்கும். அப்படியே ரொம்ப FREE TIME நிறைய கிடைக்கும். அந்த ஃப்ரீ டைமை ரொம்ப ஆக்கப்பூர்வமாக யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் நிறைய விஷயம் கற்றுக்கிறதுக்கு வந்து இருக்குது. நீங்கள் நிறைய விஷயம் வந்து கற்றுக்கலான்னு நினைக்கிறீங்க, அப்புறம் அப்புறம்னு தள்ளி போட்டுகிட்டே இருக்கீங்க. அந்த தள்ளி போடுதல் இந்த வாரம் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய டைம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த டைமை ரொம்ப நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த டைமில் வந்து பண்ணக்கூடிய சில விஷயங்கள் உங்களோட வருங்காலத்தில் நல்ல ஒரு இன்கம் பண்ணுறதுக்கு, பண ரீதியாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட்ஸ் கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ ஏதாவது கற்றுக்கிறீங்க, உங்களோட வேலையில் எக்ஸ்ட்ரா எஃபர்ட்ஸ் போடுறது, உங்களோட பிஸ்னஸ் ஐடியாஸ் வந்து க்ரியேட் பண்ணுறது, இதெல்லாம் இந்த வாரம் சூப்பராக பண்ண முடியும் உங்களால். ஸோ அதே மாதிரி பண வரவும் இந்த வாரமும் நல்லா இருக்குது. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு பிளான்ஸும் வரக்கூடிய காலங்கத்தில் உங்களுக்கு வந்து நல்ல பண வரவை ஏற்படுத்துறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. உங்களுக்கு உண்டான angel number one two one two. Comment செக்ஷனில் one two one two angel number type பண்ணுங்கள். Thank you.